வணக்கம். மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் தலைமை கருத்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். அதாவது நிறைய பேசி நிறைய வீவர்ஸ் பார்த்து நிறையா இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு வேகமாக போகிற இடத்துல ஒரு பிரேக் வரும். ஆனால் அந்த பிரேக் ஏன் வருதுன்னு கேட்கக்கூடாது. அந்த பிரேக் வந்ததுக்கப்புறம் நிறைய நிதானம் வரும் அப்படின்றதுக்கு நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கதே ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செந்தில் மாசாணின்ற சேனலில் நிறைய வீவர்ஸ் எல்லாமே போய் அது சில அன்பர்கள் சில நண்பர்களோட ஒரு தடங்கள்னால விடுபட்டு இருக்குது அந்த சேனலு. அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நாமன்னா மாசாணி அம்மன் மகா பெரியவர், நம்மக்கிட்ட இருக்க அனைத்து தெய்வங்களை வச்சு சொல்கிறேன். தெய்வத்தோட ஆதரவு ஒன்று இருக்கிற வரைக்கும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நம்ம திரும்ப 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 அனலில் எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கலாம். என்ன செந்தில் மாசாணி வந்து ஃபீனிக்ஸ் பறவையை பற்றி சொல்கிறார் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ வந்து ஸ்ரீ செந்தில் மாசாணின்ற ஒரு சேனலும் இருக்குது, வந்து ஆன்மீகமும் அடியேனுன்ற ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல்ல வந்து எங்கே நம்ம எப்படி இருந்தாலும் மக்களோட சப்போர்ட்டும் மாசாணி அம்மனோட சப்போர்ட்டும் கிடைச்சா நாம் போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்றேன். அதையுமே ஏன் இந்த அளவுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து பஞ்சமி திதியில் வந்து வராகி அம்மன் வந்து பூ கொடுக்குற நிகழ்ச்சி வந்து நம்ம கோவிலில் நடக்குது. அந்த நிகழ்ச்சி போன பஞ்சமியில் வந்து நான் வந்து இங்கே கோவில் இல்லாமல் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனது வாசி அந்த பஞ்சமி வந்து என்னால் இருக்க முடியலை. மறு பஞ்சமி நேற்று மறு பஞ்சமியில் வந்து நம்ம கோவிலை சார்ந்த மக்களும் அது இல்லாமல் மக்களும் கூடி இருந்தாங்க. அப்போ இருக்கிறப்ப வந்து அம்பாள் வந்து தியான முறையை நிறைய கையாண்டுக்கிட்டா. அதாவது தியான முறையை கையாண்டுக்கிட்டானா அவ பக்கத்தில் அவளோட சொற்பொழிவை நிறைய சொல்லணும், நான் காது குளிர கேட்கணும் அப்படின்ட்டு வராகி அம்மனும் மாசாணி அம்மனும் முடிவு பண்ணி சொல்ல வச்சுட்டாங்க. ஆனால் செந்திலா இருந்த நானுன்னு சொல்லக்கூடாது, அந்த அம்மனோட நிழல்ற வாழ்ற அடியேனா இருந்து, அம்மா இவ்வளோ பேர் இருக்காங்களேம்மா, நீ ஏம்மா இன்னி வந்து பூ கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னு நினச்சி கிட்டத்தட்ட கால தாமதங்கள் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகி முடிஞ்சு பூஜை முடிஞ்சு நாம் திரும்ப எந்திரிக்கிறப்ப அத்தனை பேரோட முகத்துல சந்தோஷம் பூத்து குலுங்குச்சு. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பாள் வந்து அவ கொடுக்க வேண்டிய பூவை கொடுத்துட்டா. நம்ம கிட்ட வந்து அவ ஒரு சின்ன விளாட்டு விளையாடுவாள்ல, அந்த விளாட்டை விளாண்டு நமக்கு வந்து அந்த பூ கொடுத்த நிகழ்ச்சியே தெரியாம தியானத்துல ஆழ்ந்துட்டோம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, எல்லாத்தையுமே தெள்ள தெளிவா தெளிஞ்ச ஓட மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா எந்த பிரச்சனையும் மனசுக்குள்ள நாம சுமக்க வேண்டியது கிடையாது. எல்லாத்தையும் மாசாணி அம்மனோட இதுல விட்டுறணும். அதே மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, சோதனை காலம் வந்தா திரும்ப நமக்கு சாதன காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு கஷ்டத்தை வந்து இஷ்டமா அனுபவிக்கணும். அனுபவிச்சிட்டோம்னா அந்த கஷ்டமே இல்லாம போயிடும். பெரிய யானைக்கும் கடவுளோட கிருபையில வந்து ஒரு நாள் ஒருவேளை பசிய அவ்வளோ உணவையும் யார் மூலமாவது கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி ஒரு சின்ன எறும்புக்கும் அதுக்கு தகுந்த இறைய வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நாம வந்து நினைச்சுக்கிறோம் அவங்க பட்னியா இருக்காங்க, அவர் செய்ய வேண்டிய வேலைய எப்பயுமே செஞ்சுக்கிட்டே இருப்பா. இதெல்லாம் வந்து நாம படிச்ச அனுபவமோ நாம கற்ற கல்வியோ கிடையாது. அனுபவம் வாழ்க்கையில சிறந்த ஆசான்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதையுமே வந்து இப்ப யார் எந்த இடத்துல நம்மளை திட்டுனாலும் அந்த திட்டுறது இவங்க எவ்வளோ தூரம் நம்மளை திட்டுறாங்க, அப்ப அவங்க மனசுக்குள்ள நாம எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கிறோம், பாதிப்புல இருக்கிறோம்ன்றத கொண்டு போய்கிட்டே இருந்தா நமக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு சூழ்நிலை நமக்கு கிடைச்சிரும். அதாவது இந்த மாதிரி பொறுமையெல்லாம் நிறைய வந்து அனுபவபூர்வமா ஏத்துக்கிட்டேன். அதே மாதிரி எந்த தெய்வத்தையுமே நான் ஒப்பிட்டு சொல்றேன் அப்படின்றதுல எல்லா சக்திகளுக்கும் சக்தியா இருக்கிற நம்ம மகாசக்தி மாசாணியம்மனோட கருண மலையில நனைஞ்சு அத்தனை விஷயங்களையும் தெரிஞ்சு தெள்ள தெளிவான ஓடையில இருக்கிற மாதிரி இருந்ததே ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரே குடும்பத்துல கூட வந்து அருள்வாக்கு கேட்பாங்க. அந்த ஒரே குடும்பத்துல வந்து நாம நினைச்சுக்கிறோம் அவங்க எல்லாருக்கும் ஒரே மனசு இருக்கு, ஒரே மாதிரி கேட்குறாங்கன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ஒருத்தருக்கு ஒரு இடத்த பத்தி விற்கணுன்ற அனுபவம் அவங்க வீட்டுல இருக்கு. அதே இடத்த விற்கக்கூடாதுன்னு சொல்லி இறைவனோட கருணையில கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து நம்ம மாசாணி அம்மன்ட்ட வேண்டுதல் வைக்கிறப்ப காலத்தை வந்து அந்த அம்மா வந்து நிர்ணயம் பண்ணி எப்ப எதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குத்தேன் அம்பாள் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கா. அதே மாதிரி சிலருக்கு வந்து இந்த மாசத்திலே வந்து கண் தெரியாத ஒரு கேரளாக்காரவங்களுக்கு அம்பாள் வந்து கண்ணு தெரிய வச்சு அதெல்லாம் பெரிய ஒரு சிறப்பான விஷயம். கண்ணை ஆப்ரேஷன் பண்ண போனவங்களுக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், ஊசி மூலமாவே சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப இதெல்லாம் வந்து ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா பெருமையை வளர்த்துக்கிறணுன்ற ஒரு விஷயத்துக்கு கிடையாது. அவளோட கருணை எந்த அளவுக்கு அது வேகமா பரவி போகுது, இங்கே வந்து அமாவாசை பௌர்ணமி வந்து நிகும்பலா யாகம் பண்றவங்களுக்கு எப்படியெல்லாம் அந்த அம்மா அருள் பாவிக்கிறா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி தனிமைன்றதை வந்து நம்ம இனிமையா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இனிமையில எத்தனையோ வந்து விஷயங்கள் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து அம்பாள் நிவர்த்தி பண்ணுவா. அதே மாதிரி நான் கண்ட அனுபவத்துல சொல்றேன், யாரெல்லாம் நீங்க தனியா இருக்கோம், நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறத கண்டிப்பா வந்து தூக்கி போட்டுருங்க. நமக்கு யாரு இருக்கா அப்படின்னா அவங்கவங்க கும்பிடுற குலசாமியோட அருள் இருக்கு. அதே மாதிரி இப்போ உள்ள நவீன காலத்துல எத்தனையோ ஃபோன்ல வந்து நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து நீங்க முழுசா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த வந்து ஒரு சூட்சம தாரக மந்திரமா நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். யார் ஒருத்தர் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து ஒரு நாள் விடாம நீங்க போட்டு கேட்குறீங்களோ அந்த சகஸ்ரநாமத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களும் நமக்கு புதுவிதமான தெம்பை கொடுத்துரும். என்ன சாமி செந்தில் சாமி வந்து திடீர்னு லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி பேசுறா அப்படின்னு நீங்க கேட்டா கூட, நான் வந்து 35 வருஷமா லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நீங்க வந்து காலையில எந்திரிச்ச உடனே பஞ்சபூதங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். பஞ்சபூதங்கள்னா அந்த 5 பூதங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நன்றியை சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த நன்றியை நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா அன்றாடம் நம்ம வாழ்க்கையில நடக்கிற அத்தனை விஷயங்களுக்கு, அதாவது ஆபத்து வீப்பத்து வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கூட நான் தூய தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபத்தும் விபத்தும் நம்மளை அண்டாம இருக்கும் அப்படின்னு. அதுக்காக வேண்டி 3 நாள்ல நாங்க சொல்லிட்டோமே இதுனா கர்மா வினைகளை யாராலையும் தீர்க்க முடியாது. அந்த கர்மா வினைகளையும் தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மொத மொத படி ஒவ்வொரு படியா நம்ம ஏறணும். ஏறுறப்ப நமக்கு தெரியாமையே நாம எந்த படியில முதிச்சா நமக்கு நிம்மதின்ற ஒரு விஷயம் கிடைக்கணுன்றத அம்பாள் வந்து 1000 சத்தியம் பண்ண மாதிரி அவ நடத்தி கொடுத்துருவா. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை யார் ஒருத்தர் விடாம வந்து, அதாவது உங்களை படிக்க சொல்லலை, கத்துக்கிற சொல்லலை, நம்ம கிட்ட முடிஞ்சா பென்டிரைவர்ல போட்டு வீட்டில் ஓட விட்டு கேட்கலாம், இல்லை ஃபோனில். ஆனால் இந்த விஷயத்துக்கு ஒரு 20 நிமிஷத்தை வந்து நாம் ஒதுக்கிக்கிறணும். ஒதுக்கி அதை கண்டிப்பாக நம்ம கேட்டோம் அப்படின்னா மனோதைரியமும் மனோபலமும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் வாழ்க்கையில வந்து பணம், காசு, பகட்டு, மனிதர்கள், நம்மளை சுற்றி இருக்கிற நல்லவங்க இவங்கெல்லாம் இருந்தா கூட தைரியமும் மனநம்பிக்கையும் நமக்கு வந்துட்டா எந்த மனுஷாலையும் எந்த விதமான தைரியத்தையும் தன்னால் கொண்டு வந்துடலாம். இதெல்லாம் என் வாழ்க்கையில கண்ட அனுபவமா உங்களுக்கு இந்த இடத்துல உக்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே அந்த மகாசக்தி MASANI AMMAN நல்லதை செய்வா, நல்லதை செஞ்சுக்கிட்டே இருக்கா. நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.